ஆளுமை மிக்க அரசியல்வாதியாக பியோர் பாலிடிக்ஸ் பயிற்சி பட்டறை. நேரடி இணைய வழி வகுப்புகள். உங்கள் சீட்டிற்கு முந்துங்கள். 7338824242.
கேரளாவின் Wayanad டில் சரியாக 100 ஆண்டுகளுக்கு முன்பு இதேபோல நிலச்சரிவு ஏற்பட்ட தகவல் வெளியாகியுள்ளது. Wayanad டில் ஏற்பட்ட நிலச்சரிவால் இதுவரை 400க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்துள்ளனர். இந்திய ராணுவம், தேசிய பேரிடர் மீட்புப் படை உள்ளிட்ட பல்வேறு அமைப்புகள் மீட்பு மற்றும் நிவாரணப் பணிகளை மேற்கொண்டு வருகின்றன. இந்நிலையில் சரியாக 100 ஆண்டுகளுக்கு முன்பு இதேபோல அங்கு நிலச்சரிவு ஏற்பட்டுள்ளதாக த ஹிந்து ஆங்கில நாளிதழ் 1924ஆம் ஆண்டு வெளியிட்ட செய்தியை மறுபதிப்பு செய்துள்ளது. அந்த செய்தியில் 1924ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 5ஆம் தேதி Wayanad டில் நிலச்சரிவு ஏற்பட்டது. இங்கு வரிசையாக 5 நிலச்சரிவுகள் ஏற்பட்டன. இதனால் ஆற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது. மேலும் சுமார் 300 மீட்டர் தூரத்திற்கு முக்கிய பகுதிகளை இணைக்கும் சாலைகளின் இணைப்பு துண்டிக்கப்பட்டது. முக்கிய எஸ்டேட்களை இணைக்கும் பாலங்கள் சேதமடைந்தன. மணந்தொட்டி, மேப்படி உள்ளிட்ட பகுதிகளில் பல வீடுகள் சேதமடைந்தன. கோழிக்கோடு, Wayanad, தலசேரி பகுதிகளை இணைக்கும் சாலைகளும் துண்டிக்கப்பட்டன. இவற்றை சரி செய்யும் பணியில் நூற்றுக்கணக்கான தொழிலாளர்கள் ஈடுபடுத்தப்பட்டனர். Wayanad டில் ஏற்பட்ட நிலச்சரிவை போல இதுவரை இந்தியாவில் எங்கும் நிலச்சரிவுகள் நடந்ததில்லை என்று அப்போது த ஹிந்து வெளியிட்ட செய்தியில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.